கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பணியில் இருந்த பதிவாளர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைக்க முயன்ற சம்பவத்தை கண்டித்து கோபி சார் பதிவாளர் அலுவலக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவாளராக பணியாற்றி வரும் ஹரிகிருஷ்ணன் என்பவர் உள்ளிட்ட இருவர் மீது சுண்டவிளை பகுதியைச் சேர்ந்த ஜஸ்டின் மார்டின் என்பவர் பெட்ரோலை ஊற்றி தீ வைக்க முயற்சித்த போது அவரை கருங்கல் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சார் பதிவாளர் சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோபி சார் பதிவாளர்கள் ராஜமுனியப்பன், ராமதிலகம் உள்ளிட்ட இருபதிற்கும் மேற்பட்ட அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டு சார் பதிவாளர் அலுவலக ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டியும் கருங்கல் பதிவாளர் மீது தீ வைக்க முயன்ற சம்பவத்தை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு வழங்கிடு. பணியிடை நீக்கத்தில் உள்ள பணியாளர்களுக்கு சட்டப்படி பணி வழங்கிடு. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். பதிவுத்துறை பணியாளர்கள் மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம். வழங்கிடு வழங்கிடு. பொது கலந்தாய்வு மூலம் பணியிட மாறுதல் வழங்கிடு. கைவிடு கைவிடு. பணியாளர் விரோத போக்கினை கைவிடு.